வணக்கம் நேயர்களே, Naval Thodar Karaiyoram kaththiru பாகம் 3. நரேந்திரன் கிட்டத்தட்ட நாற்காலியிலிருந்து எழுந்து விட்டான். What you mean? உடனே போலீஸை கூப்பிட்டு சொல்ல வேண்டியதுதானே? அட்வைஸ் கேட்டு நான் ஃபோன் பண்ணலை மிஸ்டர். ஒரு முழு வினாடி மௌனம். நேரில் பேசலாம், காரை அனுப்புகிறேன் வா. தொடர்பு அறுந்தது. யாரு நரேன் ஃபோனில்? வைஜெயந்தி மேஜை மீது தன் பின்பக்கத்தை இருத்தி கொண்டாள். கேட்டாள். எக்ஸ். சொல்லு நரேன். சத்தியமா எக்ஸ் தான். பேரை சொல்லலை. என்கிட்ட பேசணுமாம், கார் வருமாம். வைஜெயந்தி ஒரு ஸ்மார்ட் அட்வைஸ். கேள்வி கேட்கக்கூடாது அவ்வளவுதானே? இல்லை. ப்ளவுஸில் இவ்வளவு லோகட் வைக்காத, மனுஷனுக்கு கவனமே போயிடுது. நான் கான்வெகேஷன் கவுன் போட்டால் கூட கணுக்கால் தெரியாதான்னு பார்க்குற ஜென்மம்தானா நீ? முதல்ல மேஜையிலிருந்து இறங்கு. என் கை சும்மா இருக்காது. அப்புறம் எறும்பு கடிச்சுது தேள் கொட்டுச்சுன்னு நான் பொய் சொல்ல வேண்டி வரும். வைஜெயந்தி ஜிங்கென்று குதித்து இறங்கினாள். இடுப்புகளில் கைகளை வைத்து கொண்டாள். நான் தாஸ்கிட்ட ரிப்போர்ட் செய்ய போகிறேன். நரேனுக்கு அசிஸ்டண்ட்டுன்னு பேரு தான். பாதி விஷயம் என்கிட்ட மறைக்கிறான். என் பாஸை மாத்திடுங்கன்னு கேட்க போகிறேன். எதையும் மறைக்கக்கூடாது அவ்வளவுதானே? நரேந்திரன் குறும்பாக கண்ணடித்தான். சட்டை பொத்தான்களை விடுவிடுவென்று கழற்ற ஆரம்பித்தான். பிரமாதம். அரை வாசலிலிருந்து குரல் கேட்டது. ராம்தாஸ் பைப்பை கையில் எடுத்துக்கொண்டு நின்றிருந்தார். சம்பளம் போட்டு டிடெக்டிவ் வேலை செய்யடான்னு சொன்னா சினிமாவில் வர்ற காலேஜ் பசங்க மாதிரி கண்ட பாடம் நடத்திக்கிட்டு இருக்கியா? வைஜெயந்தி கைகளை கொட்டினாள். விளையாட்டெல்லாம் இருக்கட்டும், யார்கிட்ட இருந்து ஃபோன் நரேன்? வேளச்சேரி ஏரிக்கரை பொண்ணு போனம் பற்றி நியூஸில் பார்த்தோமே, அந்த பொண்ணோட அப்பனாம். பேரு சொல்லலை. கார் அனுப்புகிறேன்னு இன்டர்காம் கூப்பிட்டது. எஸ், உள்ளே அனுப்பு. உள்ளே அனுப்பப்பட்டவனின் சீருடை அவன் டிரைவர் என்றது. தொப்பியை கையில் வைத்திருந்தான். நரேந்திரன் அடியன்தான். அந்த ஐட்டம் ஐயா கூட்டிட்டு வர சொன்னாருங்க, கார் எடுத்துட்டு வந்திருக்கேன் ஐயா. கார்டை நீட்டினான். உள்ளங்கை அகலத்துக்கு உயர்ந்த ஜாதி பளபள அட்டை. அதில் ஸ்கிரீன் பிரிண்டிங் கொழுத்த எழுத்துக்கள் ஜோதி பாண்டியன் என்றன. தாஸ். ராம்தாஸ் கார்டை பார்த்து கண்களை அகலமாக்கி காட்டினார். ஜோதி பாண்டியன் மவுண்ட் ரோடுல அரை ஏக்கராவது ஒரு துணிக்கடை இருக்கே, இவரோட பாக்கெட் மணியில் வாங்கினது தான் அது. வியாபாரத்தை தவிர ஃபோனில் யாரோடையும் பர்சனலாக பேச மாட்டார்.
எல்லாத்துக்கும் அசிஸ்டன்ட்ஸ். நமக்கு ஃபோன் பண்ணினாருன்னா சம்திங் வெரி இம்பார்ட்டன்ட். அடையாளம் தெரியாத அந்த பொண்ணுக்கு அவர்தான் அப்பான்னாரே. போலீஸ்ல நாம தகவல் கொடுக்கணுமா தாஸ்? வாடிக்கையாளர் பத்தி எந்த தகவலும் வெளியே விடுறதில்லைங்கிறதுதான் ஈகிள் ஐயோட பெருமை நரேன். போயிட்டு வா. நான். வைஜெயந்தி நெளிந்தாள். அப்புறம்? டிரைவர் பவ்யமாய் இருந்தான். ஏறக்குற தரையை தலை தொடுமளவு குனிந்து நிமிர்ந்து கதவை திறந்து விட்டான். அந்த காரை வர்ணிப்பது கஷ்டம். நாய் குரைப்பு போல் ஏதோ ஒரு வ்வ் என்று முடிந்த ரஷ்யப் பெயர். கதவைத் திறந்ததும் சுகந்த காற்று மெலிதாக முகத்தில் படிந்து கீச் கீச் மூட்டியது. சில்லென்ற ஏசி பின் சீட்டில் இரட்டை மெத்தை போடலாம். ஏறி உட்கார்ந்ததும் கதவைச் சாத்த அது கண்ணிமை போல் மெல்ல பொத்தி மூடிக்கொண்டது. வெல்வெட் உறை போட்டிருந்தது. உடைகளை மீறி உடம்பில் மெத்தென்று அழுந்தியது. முன் சீட்டின் முதுகில் சின்ன சின்ன பொத்தான்கள். சிகரெட் என்று எழுதிய பொத்தானைத் தொட வெடுக்கென்று ஒரு பகுதி திறந்து இம்போர்ட்டட் வெரைட்டியை நீட்டியது. வாவ். நரேந்திரன் எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான். நிமிர்ந்தபோது கார் பயணித்துக் கொண்டிருந்தது. எப்போது கிளம்பியது, எப்போது கியர் விழுந்தது எல்லாம் என்ன வெண்ணெய் சுத்தம். சார் இறங்கலாம். அட எப்போது கார் நின்றது? பிரேக் அடித்தால் அழுங்காதோ? இறங்கிய இடம் ஒரு விஸ்தாரமான போர்டிகோ. என்ன ஏது என்று நிமிருமுன் சார் இப்படி வாங்க. சட்டென்று ஒரு கதவு திறந்து கிட்டத்தட்ட நடத்தப்பட்டு. நரேந்திரன் மூன்றாவது வினாடி அந்த அறையில் இருந்தான். பெரிய பெரிய சோஃபாக்கள். கீழே பாதங்களை தரை தொடவிடாத கார்பெட். நேரெதிரே இருந்த கதவுக்கு மேலே பச்சை விளக்கு ஒன்று எரிந்தது. போங்க. கதவை திறந்து மெல்ல நுழைந்தான் நரேந்திரன். அந்த அறை சின்னதாயிருந்தது. மூன்றே நாற்காலிகள். இரண்டில் ஆளிருந்தார்கள். ஜோதிபாண்டியன் இறுக்கமான கோட் அணிந்திருந்தார். கோட்டில் நேருவின் ரோஜா. வசீகரமான மெல்லிய வழுக்கை. தங்க பிரேம் போட்ட கண்ணாடி பின்னால் தெரிந்த கண்களில் சத்தியமாய் சாத்வீகம் இல்லை. மூக்கு வெட்டிப் பொருந்திய காரட் பேப்பர் தடிமனுக்கு உதடுகள். குரல் மட்டும் கரகரப்பு. நரேந்திரன் உட்காரு. இரண்டாவது நாற்காலியில் இருந்தவனுக்கு 28 வயது இருக்கலாம். பெரிய திராட்சைக் கண்கள். சற்றே பசுமை படிந்த விழிகள். புருவங்கள் விரல் தடிமனுக்கு கருப்புப் பதிவுகள். பார்வையில் ஒரு குறும்பு எகத்தாளமிட்டது. நீ ஏற்கனவே பார்க்கலைன்னா கமான் have a go.
ஜோதிபாண்டியன் கற்றை செய்தித்தாள்களை நீட்டினார். ஏரிக்கரையோரம் அடையாளம் தெரியாத அழகி பிணம் என்று அடையாளம் தெரியாமலேயே அடைமொழி கொடுத்த செய்தி வகையறாக்களை நரேந்திரன் ஏற்கனவே அலசியிருந்தான். அவள் என் மகளா இருந்தவ. பிரயோகத்தில் இறந்த காலம். அவளைக் கொன்னவன் பேரு பீட்டர் டேனியல். கண்ணாடியை சரி செய்து கொண்டு தொடர்ந்தார். பீட்டருக்கு 29 வயசு. 5 அடி 8 அங்குலம். பிசினஸ் கள்ளக்கடத்தல், கள்ளச்சாராயம், கள்ள நோட்டு, இன்னும் கள்ள போட்டு எதை வேண்டுமானாலும் சேர்த்துக்க. அதை செஞ்சிட்டிருப்பான். கடைசியா செஞ்சது கள்ளக்காதல். ஒவ்வொரு வார்த்தையும் நரேந்திரனிடம் பதிந்து விட்டதா என்று தீர்மானித்து அடுத்த வாக்கியத்தை அமைத்தார். போலீஸ்ல அவனுக்காக தனியா ஒரு ஃபைலே, ஃபைல் என்ன, தனியா பீரோவே போட்டிருப்பாங்க. எல்லா ஆங்கிள்லையும் மோசமான பிரிண்ட்ல ஃபோட்டோ இருக்கும். உனக்கு நான் ஒரு காப்பி தரட்டுமா? ஃபோட்டோவை அந்த இளைஞனிடம் அவர் கொடுக்க அது நரேந்திரன் கைக்கு வந்தது. புகைப்படத்தில் இருந்தவனுக்கு 30 வயதிருக்கும். உருட்டை தேகம். குலோப்ஜாம் கண்கள். ஆப்பிள்களை அடக்கிக் கொண்ட கன்னங்கள். மீசை ஒழுங்கில்லாத மினியேச்சர் கோரை புற்கள். கீழுதடு சற்று இறங்கி நிரந்தர இடைவெளியில் பற்கள் பளிரிட்டன. மூக்கு முனை பிசுங்கியிருந்தது. உன்னிப்பாக பார்த்தால் அவன் சருமத்தின் தடிமன் கூட புலப்படும் போல வெகு உன்னதமான பிரதி. பின்னணி மரங்கள் அவுட் ஆஃப் போகஸ் ஆயிருக்க ஒரு படகில் சயனித்து காதல் பார்வை பார்த்து கொண்டிருந்தான். என்ன துணிச்சல்? இந்த ஃபோட்டோ எப்படி உங்களுக்கு? என் மகளோட சயன்ஸ் ரெக்கார்டுல இருந்தது. அவளோட புருஷன் இது. நரேந்திரன் நெருப்பை விழுங்கியவன் போல பார்த்தான். புருஷனா? மேடையில பூ அலங்காரம் பண்ணி ஐயர் மந்திரம் சொல்லி தாலி கட்டினவன் இல்லை. என் மக அவன் கூட ஓடிப் போயிட்டா. My God. நீங்க போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணல? கடத்திட்டா போயிட்டான்? இவளே என்னை எதிர்த்துக்கிட்டு ஓடிப் போயிட்டா. ஒளிஞ்சது சனியன்னு தள்ளி வச்சிட்டேன். வார்த்தையில் இருந்த சுலபம் நெஞ்சில் இல்லை என்பது அவர் முகத்தில் தோய்ந்திருந்த துக்கம் துரோகம் செய்தது. அவளுக்கு இந்த நிலைமை வரும்னு நான் எதிர்பார்த்ததுதான். பட் பேப்பர்ல நியூஸை பார்த்ததும் பொறுக்க முடியலை. பீட்டர் டேனியல்? ஆமா. 10 நாள் டைம் தர்றேன். போலீஸ்ல என் பொண்ணுன்னு நான் அடையாளம் காட்டப் போறதில்ல. நீயும் சொல்ல வேணாம். எழுந்து கொண்டார். உட்கார்ந்தபோது கணித்ததைவிட உயரமாய் இருந்தார். நரேந்திரன் யோசித்துவிட்டு இவர் யாரு என்றார் அவர் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த இளைஞனைச் சுட்டிக்காட்டி.